Hi guys, welcome back to my channel Raaghav endless journey. இன்றைக்கி வந்து நம்ம ஒரு சூப்பரான இடத்துக்கு வந்திருக்கோங்க. இந்த இடம் வந்து பார்த்திங்கன்னா brisbane லேருந்து ஒரு 1 hour டிரைவில் இருக்குது. இந்த இடத்தோட பேர் இங்கே பார்த்தீங்கன்னா தெரியும், Tamborine Rainforest Skywalkன்னு சொல்லிட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா வாக்கிங் ட்ரையல் இருக்குது, ஸ்கை walk பண்ணுற மாதிரி. இந்த இடத்த எக்ஸ்ப்ளோர் பண்ணிவிட்டு இங்கேருந்து நியர்பை வேறு பிளேஸ்லாம் இருக்குது, வேறு என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதையும் ஒவ்வொன்றா பார்க்கலாம். அது நம்ம பின்னாடி இருக்குல்ல, அங்கே தான் அங்கே கார் பார்க். நம்ம அப்படியே ஸ்ட்ரைட்டாக வந்தோம்னா கார் பார்க் அங்கே பார்க் பண்ணிவிட்டு நீங்கள் இங்கே வரலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த சேனல் க்ரோ ஆக ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். Thank you. So இதாங்க என்ட்ரன்ஸு. அப்படியே உள்ளே வந்தோம்னா, ஓ ஹலோ ஹலோ. ஸோ இங்கே வந்து என்ட்ரன்ஸில் வந்து 7 இயர்ஸ் ஷாப் இருக்குது. நம்ம எதாவது வாங்கணும்னா இங்கே வாங்கிட்டு அப்படியே டிக்கெட் எடுக்கணும். எனிவே நம்ம ஷாப்பில் என்ன இருக்குன்னு அப்படியே பார்ப்போம். இங்கே லோக்கலில் கிடைக்கக்கூடிய ஹேண்ட்மேட் ஐட்டம்ஸ்லாம் விற்கிறாங்க. $17.
And minerals from around the world.
So எல்லா ராக்ஸும் இருக்குது.
Rocks come in infinite variety. There are some of the ones you may find in your box. Which ones? Amethyst, purple, quartz, clear, rose.
Daddy, I wanted to gift that boomerang, Daddy.
To home
Daddy, I wanted to give.
பாருங்கள், பூமரங்க விற்கிறாங்க. இது வந்து $20. சைஸ் தகுந்த மாதிரி ப்ரைஸ் கூட இருக்கும்னு நினைக்கிறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா $25 வருது. இங்கே பாருங்கள், லைவாக பெயிண்ட் பண்ணுறாங்க பாருங்கள்.
This is impossible. Nobody can paint this, Daddy.
So அவங்க பண்ண பெயிண்டிங் தான் போல இருக்குது இதெல்லாம்.
Nobody can.
இதில் வச்சுருக்காங்க பாருங்கள்.
Can anyone paint this, Daddy? That's not a painting at all. This can't be painted, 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 this can't be painted.
இது ரொம்ப நல்லா இருக்குங்க. இந்த பெயிண்டிங் கூட ரொம்ப நல்லா இருக்குங்க. இங்கே இந்த பிரிட்ஜ் எப்படி கன்ஸ்ட்ரக்ட் பண்ணாங்கன்ற வீடியோ வந்து டிவியில் போட்டிருக்காங்க.
Daddy, come and look at the fishy, Daddy. Daddy, come and look.
So அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் அட்மிஷன் ப்ரைஸஸ்லாம் போட்டிருக்காங்க. அடல்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 17 இயர்ஸ் அபோவ் வந்து 1950, சில்ட்ரன்ஸ் வந்து அண்டர் 16 இயர்ஸ் ஓல்டுக்கு வந்து $9.50 போட்டிருக்காங்க.
Look, but you mustn't touch. Yikes, yikes, yikes.
Pretty சிம்பிளுங்க. So நம்ம டிக்கெட் வாங்கிட்டு அப்படியே வெளியில் வந்தோம்னா, ஸோ இங்கே வந்து இந்த டாய்லெட் ஏரியா இருக்குது. ஸோ நம்ம யூஸ் பண்ணால் யூஸ் பண்ணிவிட்டு அப்படியே அங்கே போனோம். என்ட்ரன்ஸ் வந்து ஆப்போசிட்டில் வச்சுருக்காங்க. சரி, ரொம்ப ஈஸியாக இங்கே போகிறதுக்கு வந்து மேப் போட்டு வச்சுருக்காங்க. என்னென்னா, ஸோ க்ரீன் ஏரோஸ் ஃபாலோ பண்ணிகிட்டே போனால் வாக்கிங் ட்ரையல் போயிடலாம். ஸோ ரிட்டர்ன் வரும்போது பார்த்தீங்கன்னா வந்து ரெட் ஏரோ போட்டுருவாங்க. ஸோ அப்படியே அந்த ரெட் ஏரோ ஃபாலோ பண்ணோம்னா ரிட்டர்ன் வந்துடலாம். Very simple. So அதான் இங்கே இருக்கு பாருங்கள், க்ரீன் ஏரோ போட்டிருக்காங்க. நம்ம தான் ஃபாலோ பண்ணோம். ஸோ இங்கே வந்து ஜஸ்ட்டு ஸ்மால் ஃபிஷ் பாண்ட் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ
What?
பின்னாடி பார்த்தீங்கன்னா இதாங்க என்ட்ரன்ஸ் இது.
I'm so excited.
சரிங்க,
Whoa, scary. Mommy.
சூப்பராக இருக்குங்க.
No.
சரி, நல்லா டீப்பாக இருக்குது, பார்த்தா தெரியுது. கீழே நான் காமிக்கிறேன்,
I don't want to.
பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ டீப்பாக இருக்குன்னு சொல்லிட்டு. பாருங்க. ஸோ ரொம்ப டீப்பாக தான் இருக்குது.
Whoa, whoa, whoa. Daddy, this is awesome.
It is.
Colas, Daddy! Colas! Watch out, colas!
Is it?
Yeah! Colas deep down. Mosquitoes, cockroaches, all kinds of other attacking stuff.
Is it?
Daddy, do you think Mommy will catch up?
Yeah. You can hear the sound. Must be there is some falls there.
You might. You might. Hey, are these actually orchids? It's the orchid.
Walk with mommy, come.
Scary.
What's scary? Can you hear the wild?
No, it's very scary. I don't want to get. Please, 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 I want to just go quickly. Please, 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 please.
Yeah.
I'm so scared. Oh!
தண்ணி விழுற சத்தம் கேட்குதுங்களா? இங்கே எனக்கு ரொம்ப லவுடாக கேட்குதுங்க நல்லா.
Scared. I'm scared. I'm scared. I'm scared.
Brisbane இல் இருக்கவங்களுக்கு இது ரொம்ப ஈஸிங்க. ஸோ 1 hour drive. நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா, நான் சொன்னேன் இல்லைங்களா, டிக்கெட் வந்து ஃபேமிலியோடு வந்தவங்களுக்கு வந்து $44 வந்தது எனக்கு ஆஸ்திரேலியன் டாலருக்கு. ஸோ நாங்கள் அடல்ட்டு 2, சைல்டு 1. ஸோ இன்னொரு ஃபேமிலி பேக் இருக்குது. அது வந்து பார்த்தீங்கன்னா வந்து 2 அடல்ட் 2 சைல்டுக்கு. அது வந்து பார்த்தீங்கன்னா அபவுட் $50 இருக்குது ticket.
Appa! Very scary below.
You don't need to scare.
Below it's so scary. What is some iron brick, Daddy? Iron brick below.
காலையில் இது வந்து நான் ஆன்லைனில் பார்க்கும்போது வந்து 8 o'clock வரைக்கும் ஓப்பன் போட்டிருந்தாங்க. அது வந்து நேஷ்னல் பார்க்குக்கு போட்டிருந்தாங்க. இது எவ்வளோ நேரம்னு தெரில. டைமிங் வந்து நான் வந்து உங்கள் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன்.
Door.
Scared ஆகிறதுக்கு ஒன்றும் இல்லை, நம்ம போய் பார்த்து.
No.
ரொம்ப நல்லா சேஃபாக வச்சுருக்காங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. சாரி அந்த நாய்ஸ்க்கு, ஏன்னா அந்த கீழே போட்டிருக்க கிரில்ல வந்து நடக்கும்போது சவுண்ட் வந்துகிட்டே இருக்குது. நாங்கள் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி ஒரு சின்னதாக ரெஸ்ட் ஏரியாவும் இருக்குது.
Finally, we're over here. We're out of the bridge.
So இந்த க்ரீன் ஏரோ இருக்குல்ல, இதை ஃபாலோ பண்ணி போயிட்டே இருந்தோம்னா போதும்.
The green arrows. Daddy, why the green arrows?
Return போகிறதுக்கு இந்த வழி, இந்த ரெட் ஏரோ போட்டிருக்காங்க பாருங்கள், இதில் போனால் ரிட்டன் போகலாம்.
I'm starting to slip. Mommy's left behind.
அடர்த்தியான காடுங்க. இதில் இன்னொரு ஃப்ரீ ட்ரையல் கூட இருக்குது, வாக்கிங் ட்ரையலு, அதுலேயும் போகலாம்.
Good. Going the opposite way.
There is a green arrow.
Daddy, this is getting even steeper.
Go same side anyway. Guys, trees பாருங்க மேலே. Awesome.
Daddy, can we keep going? There's moss. Phew. That was lucky.
So நம்ம இங்கே வந்திருக்கோங்க இப்போது. ஸோ இன்னும் வந்து க்ரீன் ஏர் இந்த சைடு தான். ஸோ இப்படி தான் போகணும். போயிட்டு அங்கேருந்து அப்படியே நம்ம இப்படி ரிட்டர்ன் வரணும். அங்கங்கே உட்கார்றதுக்கு இந்த மாதிரி பெஞ்ச் போட்டு வச்சுருக்காங்க, நல்லாயிருக்கு. மேலே தான் நம்ம நடந்து வந்தோம், தெரியுதா? அங்கே இருக்கு பாருங்கள், இந்த வழி தான் நடந்து வந்தோம். அப்படியே வந்து இப்படி போயிட்டு இப்போ கீழே இறங்கி வந்திருக்கோம்.
It was at the same bridge.
S,
Scary.
தண்ணி இங்கே தாங்க கீழே போயிட்டுருக்கு. தெரியுதான்னு தெரில உங்களுக்கு. இந்த சவுண்ட் நல்லா கேட்குது, தண்ணி போயிட்டுருக்காங்க. இங்கேருந்து கொஞ்சம் பார்க்க முடியல, தெரியுதா பாருங்க. இங்கே பாருங்க, அப்படியே மேலே மரத்தை. ஓ வா,
Whoa! Daddy, look behind you.
சரியான மரங்க அது.
Is that Mummy? Mummy finally caught up.
பாருங்க, சிட்டிலேருந்து 1 ஹவரில் வந்தோம்னா எப்படியாப்பட்ட ஃபாரஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா? அதுதாங்க இங்கே நிறைய இடங்கள் இருக்குது இந்த மாதிரி. இங்கே பாருங்களேன், இந்த ட்ரீ பாருங்க எப்படி இருக்குன்ட்டு.
<gasps> Daddy, what is this, Daddy?
Just tree Kanna.
What happened to its branches? It looks like twirly, twisty things.
So good. ஏன்
It looks like a snake. It's painted like a tree.
காலையில் வந்தோம்னா இங்கே இந்த மாதிரி வாக்கிங் ட்ரையல் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பொட்டானிக்கல் கார்டன் இருக்குது, ஒரு வாட்டர் ஃபால்ஸும் இருக்குது. அது அந்த ரோடு வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஏன்னா இங்கே போன வாரம் பார்த்திங்கன்னா ஒரு சைக்ளோன் இருந்தது, நிறைய மரங்கள்லாம் விழுந்துச்சு. ஸோ அதனால் அந்த ரோடு close பண்ணி வச்சுருக்காங்க.
It was the Tamborine National Park.
So அது போக முடியல. நான் இன்னொரு நாள் அதை போயிட்டு கவர் பண்ணுறேன்.
That was a waste of time, Daddy. Let's not talk about it.
Rain forest lime tree.
Huh?
Okay,
Wait, ah!
Leaves. Leaves on my head.
எவ்வளோ அடர்த்தியாக இருக்குது பாருங்களேன்.
<laughs> Oh, the creek, look out.
பெரிய மரம் இது, உழுந்துட்டுருக்கு, வேர் மட்டும் இருக்குது.
<gasps> Water.
இந்த சைடு பாருங்கள் எப்படி இருக்குன்னு.
What's water?
இது வந்து ரிட்டன் போகிற வழி.
That's a garbage bin.
red arrow mark போட்டிருக்காங்க பாருங்கள். Okay, go come on.
This is a nice bridge, Daddy. I like this bridge. Not the bridge that the one that had holes in it, Daddy.
Okay,
That scared me.
where is your sunglass comma?
Huh?
Where is your sunglass?
I have a thing to tell. I know you. Except if it's tiny holes, I won't get scared of tiny holes.
இங்கே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது.
Daddy, I won't get scared of tiny holes, Daddy. They're blocking views that I can see.
இந்த பிரிட்ஜு சூப்பராக இருக்குங்க.
Oh, that.
செம்ம குவாலிட்டியாக போட்டிருக்காங்க.
It's still afternoon.
Look like GI மெட்டலில் செம்ம ஸ்ட்ராங்காக இருக்குது.
Yeah, very nice. I like it. Just look at it, it's so nice. Hey, wow, wait, how will we know the way? There are already people on this. Wow, like that's.
பாருங்கள், இது போன வாரம் நான் சைக்ளோன் வந்ததுன்னு சொன்னேன்ல, அதில் விழுந்துருக்கு இந்த மரங்கள்லாம்.
Come on, Daddy.
அதை வந்து அப்படியே கீழே அப்படியே வெட்டி எடுத்து வழி மட்டும் விட்டுருக்காங்க. இங்கே பாருங்கள், மரத்துக்குள்ளே பார்த்தீங்களா எவ்வளோ பெரிய ஹோல் வந்துருக்கு. <laughs> ஓ my God,
That's because it's the inside of the tree, Daddy.
இங்கே பாருங்க. Yes, oh my God.
Daddy, that is the inside of the tree where all the bark was put in, Daddy. Yeah, yeah.
பெரிய மரங்க, இந்த மரங்க உடஞ்சி விழுந்துருக்கு பாருங்க.
And look, there's a stick. I picked up a stick, Daddy. I love sticks.
Okay,
Whoa, look at this bridge, Daddy. It twists where we have to go. I like this place. Beautiful. Look at the waterfall.
yes, I can see.
And I can see cogs on my banyan. Why can I see cogs on my banyan? Wait, Mommy, how do you catch up? You just ran towards us? <gasps> Wow, beautiful. I could take a bath there. Cold water is my most favorite thing. Beautiful. But not too cold or I'll chill. Or I go in the hot.
You want to get a snake? எங்க பாம்பு இருக்காங்க, இங்க பாம்பு இருக்கு.
கிட்ட போகாதடா.
இங்க பாருங்க, காமிக்கிறேன். இங்க பாருங்க,
ஏ பாம்பு இருக்கு, வேண்டாம்.
What's wrong?
பார்த்தீங்களா?
Where is
ஓ வாவ்,
where? Where, Mom?
இங்க வரும்போது கேர்ஃபுல்லாக வரணுங்க.
That zone thing? That zone.
அப்படியே
Fell over there. I don't know. I mean, I don't know. This place is
Snake வந்து சர்ப்ரைஸ் நமக்கு. ஒர்த்துங்க இங்கே வந்து வர்றது. நம்ம வந்து இது வந்து ஒரு 20 மினிட்ஸ் தான் இருக்கும் நம்ம அந்த ஷாப்லேருந்து இந்த உள்ளே வர்றதுக்கு. ஒரு 20 to 30 minutes தான். ஸோ அப்படியே பார்த்துட்டு நம்ம போயிடலாம். ஒரு 1 ஹவரில் வந்து ரிட்டர்ன் ஆயிடலாம். அந்த அளவுக்கு ரொம்ப பெரிய இடம்லாம் இல்லை. இந்த வாக்கிங் ட்ரெயில் மட்டும் கம்மியாக தான் வச்சுருக்காங்க. இது பார்த்து முடிச்சுட்டு பக்கத்தில் வந்து இன்னும் பார்க்க இடங்கள் நிறைய இருக்குது, அப்படியே போகலாம். லைக் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு ஒரு ஒன் டே ட்ரிப்புக்கு வந்து பர்ஃபெக்டான ஒரு இடம் இது.
Oh, come in here. Come on. Here. Oh, what is that? Ow!
Not
Wow.
like
Wait, where? Oh, snake.
that's a brown snake. Yeah.
Where?
Hey, don't make noise and just agitate it.
Come here, you.
It's good.
Where?
Don't go friends.
अरे उतना दूर, उतना पास नहीं जाओ बाबा।
Come back. The water's coming from here.
हाँ बाबू, ए बाबा हमको देखना ही नहीं है।
I've never seen it. Where?
छी छी छी।
Mommy, I've never seen it in my life.
ஸ்கேரியா?
Where is it?
So இங்கே என்னெல்லாம் இருக்குங்கிறது வந்து இங்கே போட்டிருக்காங்க. ஸோ நம்ம அப்படியே ரிட்டர்ன் போயிட்டு இங்கேருந்து இன்னும் பக்கத்தில் வந்து நிறைய அட்ராக்ஷன் பிளேசஸ் இருக்குது.
Daddy, continue the path.
அதை நம்ம ஒவ்வொன்றா பார்க்கலாம்.
The Echo Center. What's the Echo?
கொஞ்சம் கேர்ஃபுல்லுங்க. ஆனால் இங்கே வரும்போது ஸ்னேக்லாம் இருக்குது. அதனால் வந்து குழந்தைங்களாம் நம்ம கூட்டிகிட்டு வரும்போது கொஞ்சம் கேர்ஃபுல்லாக தான் நம்ம வரணும். கொஞ்சம் குழந்தைங்களாம் பக்கத்தில் வச்சுக்கோங்க. கொஞ்சம் கேர்ஃபுல்லாக பார்த்து கூட்டிகிட்டு போங்க.
What did you say the frog that is? That is? That is. This cat is much scared as well.
Right.
Like so, like dirty, like
That's the Echo Center. Not the cat liver. The Echo Center.
Kamal, careful with the snake, Kamal.
What snake? Don't even lie.
Listen, listen the sound.
Hear the sound. It's good for your brain.
See, that's a wild sound.
Are you smiling? Daddy, I just saw a kangaroo. I just saw a kangaroo.
I don't think so.
I just saw it. You didn't miss it.
Is it?
It was over there.
How come I miss it?
Because you were looking at your camera.
You were looking at the camera, watching videos, or making videos. Go that way.
இங்கே பாருங்க, வுட்டில் சூப்பராக பண்ணியிருக்காங்க. கமல், இங்கே பாரு கமல், look at this.
Those are not real bugs.
<laughs> No, it's not. பாத்தியா?
Hello, Mr. Bug.
<laughs>
Hello. Hello, Swamp King.
ம்.
And hello, Mr. Crab. I shake hands with the crab. Why the crab can't move? Because it's wood. I think this is not wobbly anymore. It wobbles at the end.
Sir,
Oh, don't shake or don't.
இங்கே சின்னதாக லுக் அவுட் மாதிரி வச்சுருக்காங்க.
No, they deliberately made it like that. இது மாதிரி ஆகணும்ட்டு scary ஃபீல்காக.
ஓ, Okay.
No, don't do that.
இங்கே வந்து நின்னோம் அப்படின்னா அப்படியே ஷேக் ஆகுதுங்க. ஏன்னா கீழே வந்து support இல்லை.
Come on, don't do that.
இந்த பிரிட்ஜோட எண்ட் அப்படியே வச்சுருக்காங்க, support இல்லை.
I'm making it break.
அதனால் என்ன ஆகுதுன்னா அப்படியே ஆடுது. இந்த எக்ஸ்பீரியன்ஸை ஃபீல் பண்ணுறதுக்காக தான் இதை பண்ணியிருக்காங்க.
Yes.
I think we went the wrong way.
So இங்கே போட்டிருக்காங்க பாருங்கள்.
And look, deliberate rocking of the structure is strictly prohibited. Skywalk management.
இந்த ட்ரீ பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குன்னு.
Hey! Come on, let's go.
They said don't do it, and you're doing it. Come on, come here. See? It's just rocking.
ஷேக்கிங்க. இங்கே நின்னோம்னா அப்படியே லெஃப்ட் ரைட் அப்படியே மூவ் ஆகுது.
It's rocking like a boat.
<laughs>
Oh, oh yeah. See that?
உங்களுக்கு தெரியுதான்னு தெரில ஷேக் ஆகுறது. இங்கே பாருங்க,
Can you see? Can you feel that? Oh my God.
நான் கேமராலாம் ஆட்டல, அது பிரிட்ஜு தான் ஆடிட்டுருக்கு.
Kamal, you can stand there and let's shoot. Let's shoot how Kamal's rocking. Just shoot.
Oh my God,
You don't shoot. Just stand still.
நல்லா இருக்குங்க. Just for fun. சேஃப்டிக்காக கேமராலாம் வச்சுருக்காங்க இங்கே, பார்த்தீங்களா?
I'm so scared. I'm so scared. I'm so scared.
Daddy, let me how much?
Yes
10 much?
infinity, infinity,
Infinity? Daddy, what is infinity plus infinity? It equals into uncountable number.
infinity, uncountable, infinity.
I mean in unlimited number.
What is the sound?
It's a bird! It's a bird!
Where? இங்கே பாருங்கள், நம்ம ஊரில் அந்த விவசாயத்தை யூஸ் பண்ணுவோம்ல, அந்த ஏறு வச்சுருக்காங்க பாருங்கள். இங்கே போட்டிருக்காங்க ப்ளோ இன் யூஸ். ஸோ இது வந்து ஹார்ஸில் அவங்க வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க.
Let's go, Ma. Daddy's going. So let's go. Appa.
Yes Kanna, Okay let's go.
Let's go. Mm-hmm. Amma. Va. Huh? Daddy, I do not like the wobbly bridges.
ரொம்ப ஈஸியாக இருக்குங்க இந்த ஏரோ வச்சுருக்கிறது. நிறைய பார்க்கில் வந்து இந்த மாதிரி போட்டிருப்பாங்க, ஆனால் நம்ம மிஸ் ஆகிடுவோம்ல. நிறைய வழிகள் இருக்கும், மிஸ் ஆகும். இங்கே வந்து ரொம்ப ஈஸி. போகிறதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர், வர்றதுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர், ஒரு 1 ஹவர் இங்கே ஸ்பெண்ட் பண்ணலாம். இல்லைன்னா மேக்ஸிமம் நீங்கள் இருந்தீங்கன்னா ஒரு 1.5 ஹவர் அவ்வளோதான். வேறு எதுவும் இல்லை பெருசாக பார்க்குறதுக்கு. ஃபாரஸ்ட் இதை என்ஜாய் பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து இந்த இடத்துக்கு வரலாம். நீங்கள் பெரியவங்கள குழந்தைங்கள ஈஸியாக கூட்டிகிட்டு வரலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஏன்னா walk பண்ணுறதுலாம் அவ்வளோ கஷ்டமாலாம் இல்லை, ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. அப்படியே ரொம்ப ஏறிலாம் போகணும் அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை.
It's a trick bird. A trick bird who twists all the time. It's like Q code. Like that Q song. You know, a trick bird. A trick bird. It tricks all the time. Trick bird. Hey, where's mommy?
பின்னாடி வருவாங்க.
Did we leave mommy behind?
நீங்கள் சப்போஸ் நேச்சர் லவராக இருந்தீங்கன்னா உங்களுக்கு பெஸ்ட்டு பிளேஸுங்க இது. ரொம்ப ஃப்ரெஷ்ஷான ஏர், மரங்கள்லாம் பச்சை பசேல்னு இந்த மரங்களை பார்த்துட்டு அப்படியே ஒரு நாள் அப்படியே ஜாலியாக ஸ்பெண்ட் பண்ணிட்டு போகலான்னு நினச்சிங்கன்னா பர்ஃபெக்டான இடங்க இது. ட்ரை பண்ணுங்கள் ஒரு டைம். லக்கிலி இன்றைக்கி க்ரௌடும் இல்லை, ரொம்ப ஃப்ரீயாக தான் இருந்தது. கொஞ்சம் பேர் தான் வந்திருந்தாங்க. இங்கே இந்த ஃபாரஸ்ட்டில் உளுந்துறது இல்லை, அந்த மரங்கள்லாம் இவங்க வந்து எடுத்து இங்கேயே போட்டுறாங்க. அது எதுவும் எடுத்து நம்ம ஊர்லலாம் வந்து பயன்படுத்துவோம்ல, விறகுக்கோ இல்லை மற்ற விஷயங்களுக்கோ, அந்த மாதிரிலாம் இவங்க பண்ண மாட்டேங்கிறாங்க இங்கே. ஏன்னா இவங்களுக்கு நிறைய கிடைக்குது, வுட்டுலாம் ஈஸியாக கிடைக்குது இவங்களுக்கு. அதனால் அப்படியே ஃபாரஸ்ட்லேயே விட்டுறாங்க. இன்னொரு விஷயம் வந்து இந்த மரங்கள்லாம் வந்து அந்த மாதிரி வுட் ஒர்க்குக்கெலாம் பயன்படுத்த முடியுமான்றதும் தெரியல, அது ஒரு டவுட் இருக்குது. அவ்வளோதாங்க, இந்த வீடியோட எண்டுக்கு வந்துட்டோம். இந்த வாக்கிங் ட்ரெயிலில் ட்ரிப் வந்து சிறப்பாக முடிஞ்சுது. ஸோ நான் மறுபடியும் உங்களை இன்னொரு வீடியோவில் நான் சந்திக்கிறேன். இங்கே நிறைய இடங்கள் இருக்குது பக்கத்தில் பார்க்குறதுக்கு. அதை ஏதாவது ஒரு இடத்துல மறுபடியும் சந்திப்போம். Thanks for வாட்சிங். Bye for now.